ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட மதிய சமையல் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு சமையல் தான். என்னென்னா, இன்றைக்கி வந்துட்டு மதியம் சவுசவு போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு முடக்கத்தான் கீரை துவையல் தான் பறிக்க போகிறோம். நாங்கள் காலையில் போயிட்டு எங்கள் ஊர் ஆத்தாங்கரையில் வந்து முடக்கத்தான் கீரை பறிச்சுட்டு வந்தேன். அதை வச்சு சரி நம்ம துவையல் செஞ்சு ஏதோ ஒரு வகையில் நம்ம அதை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். அதில் நிறைய செய்யலாம். தோசை, அடை, சூப் மாதிரி வைக்கலாம், அப்புறம் துவையல் மாதிரி எல்லாமே செய்யலாம். சரி நம்ம துவையல் அரைச்சி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் புளிக்குழம்பு தாளித்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம முடக்கத்தாங்கீரையை சுத்தம் பண்ணி துவையல் அரைச்சி லாஸ்ட்டாக சாப்பாடு வச்சுப்போம். அதுக்கு தான் வந்துட்டு ரெண்டு சவுசவு காய் வந்துட்டு எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ தான்.
புளி குழம்பு மாரி இல்லாமல் அந்த என்ன பாசிப்பருப்பு போட்டு ஒரு பாசிப்பருப்பு அதுவும் வாயு தானே?
ம் பருப்பே வேணாம் எனக்கு. இந்த அதுவும் தானே மூணு வந்துட்டு இப்போ எனக்கு அது.
ம்.
அதனால தான் நான் புளிக்குழம்பே வைக்கிறேன். ரெகுலராக சாம்பார் நாங்கள் வந்து வாயு பிரச்சனை இருக்கிறனால சாம் பருப்பே அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம் தான். இப்போ வந்து ரெகுலராக நம்ம என்ன செய்கிறது, சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், சாம்பார், வெத்த குழம்பு இப்படியே தான் போயிட்டுருக்குல்ல. அதெல்லாம் சாம்பார் பருப்பு அதிகமாக சாப்பிட்றதுனால எனக்கு இந்த கணக்கு வாயு கட்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த புரடியில் வந்தது இப்போ இந்த இங்கனக்குள்ளேயும் வருது. அது அப்படி லேசாக வலிக்கும் தான். அதனால சாம்பார் வைக்கலை. அதனால தான் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு சாம்பார் வைக்கக்கூடாது. இது வந்து நான் கூட்டு வைப்போன்னு தான் இருந்தேன். சவு சவு காயில் பருப்பு போட்டு கூட்டு வைப்பாங்களா அப்படி செய்யலான் இருந்தேன். வேணாம், பருப்பே வேண்டாம் நமக்கு. இன்றைக்கி வந்து புளி துவையிலே அரைச்சிடலான்ட்டு தான் அரைக்க போகிறேன். இந்த பார்சலுக்கு அட்ரஸ் எழுதணும். குழம்பு தாளித்து ஊற்றிட்டு தான் அட்ரஸ் எழுதணும். அவங்க வந்துட்டு இப்போ நம்ம அவங்க அங்கே மன்னாவில் இருக்கிறப்ப வந்து நைட்டில் ஈவினிங் டயத்தில் தான் பார்சல் போடுவோம். இப்போ நம்ம ஊரில் இருக்கிறதுனால மழையும் பெஞ்சிட்டு இருக்கா, அதனால நம்ம மதிய நேரத்துலேயே கொண்டு போய் பார்சல் போட்டு வந்துடுவாங்க. அதுக்கு ரெடி பண்ணணும் இப்போ அடுத்து. குழம்பு வைக்கிறதுக்கு வந்துட்டு காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ புளியும் கரைச்சியாச்சு. புளி கரைச்சி நல்லா வடிகட்டிட்டு இதுலேயே வந்துட்டு மசாலா எல்லாம் கலந்து வச்சுக்கிட்டு நம்ம குழம்பு தாளிக்க வேண்டியதுதான்.
இது கூடயே நம்ம தக்காளியும் சேர்த்து கரைசிக்குவோம். தக்காளி சேர்த்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் உப்பையும் சேர்த்துடலாம்.
சட்டி இதுவாக.
அடுப்பு சிம்மில் வச்சுட்டாங்க. புளி தண்ணியில் வந்து தேவையான அளவு உப்பு, குழம்பு தூள், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா இது மாதிரி கரைச்சி வச்சுப்போம். நல்லா கரைச்சி விட்டாச்சு. குழம்பு இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரியிறப்பே கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடயே தாளிக்க கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். அது கூடயே காய்கறியும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்து கூடயே கட் பண்ணி வச்சுருக்க சவசவையும் சேர்த்துப்போம்.
சவு சவு காயை சேர்த்து நல்லா அப்படி நல்லா எண்ணெயில் வந்து சும்மா ஒரு ரெண்டு செகண்ட் அந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம குழம்புக்கு வந்து கரைச்சி வச்சுக்கிறத எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துப்போம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இப்போ வந்து இன்னும் கொஞ்சமாக லேசாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்துட்டு எங்களுக்கு புளிக்குழம்பு வந்து ஒரு வேளைக்குங்கிறதுனால அளவாக போதும். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே இறக்கிக்க வேண்டியதான். அவ்வளோதான். நம்ம போயிட்டு இங்கே குழம்பு கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து முடக்கத்தாங்கீரையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வந்துடுவோம். இப்போ தான் பறிச்சுட்டு வந்தோம் காலையில். எல்லாம் இருக்குது பறித்து அதை வந்து காம்போடையே பறிச்சுட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்து சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு இலையெல்லாம் சுத்தம் பண்ணி துவையலுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்துடுவோம். என்ன கிராக் எடுக்கிறீங்களா? நம்ம அழகு இல்லத்தில் வந்துட்டு வெடிப்பு வந்துகிட்டு இருக்கு. இப்போதான் நாங்களும் பார்க்குறோம். எதனால வருது என்னன்னு தெரியல. வருது, அது எது வரைக்கும் அது வருதுன்னு நம்மளும் பார்ப்போம். வாங்க கீரையை சுத்தம் பண்ணிட்டு வரலாம். அப்பாடா. முடக்கத்தாங்கீரை வந்து அப்படியே கொடியோடையே பறிச்சுட்டு வந்துட்டோம். இலையை சுத்தம் பண்ணிப்போம். பாருங்க, நம்ம வந்துட்டு நம்ம கொல்லையில் நம்ம அழகு இல்லத்தில் எவ்வளோ வெண்டைக்காய் செடி விதை போட்டோம், பாவக்காய் விதை போட்டோம். நமக்கு கிடைச்சது இந்த ஆடுகள்லேருந்து தப்பிச்சு இந்த ஒரே ஒரு பிஞ்சும் இந்த இந்த வெண்டைக்காய் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அது இப்போதான் பறிச்சுட்டு வந்தேன். அப்புறம் காலையில் நாங்கள் ஆத்தாங்கரைக்கு போனோம்ல, அப்போ வந்து சப்பாத்தி சப்பாத்தி பழம் அது ரெண்டு இது பறிச்சுட்டு வந்தோம். சாப்பிட்ணும், நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இவங்க பறிச்சுட்டு வந்தாங்க, சாப்பிட்டேன். லிப்பு அப்புறம் பல்லு நாக்கு எல்லாமே வந்துட்டு அப்படியே ரோஸ் கலராக இருந்தது. இந்த கையெல்லாமே நம்ம மருதாணிலாம் வச்சோம்னா எப்படி இருக்கும், அப்படியே ரோஸ் கலரில் இருந்தது. கீரையை சுத்தம் பண்ணிட்டு நம்ம சாப்பிடலாம். இது வந்துட்டு எங்கள் ஊர் மார்க்கெட்டில் இந்த ஈவினிங் டயத்தில் கடை தெரு போகிறோம்ல மன்னார்குடி, அங்கே காய்கறியில் வந்துட்டு முடக்கத்தான் கீரையும் விற்கிது. இதே மாதிரியே தான் வச்சுருக்காங்க. அதையும் எல்லாம் வாங்குறாங்கல்ல, ஒரு சிட்டியில் இருக்கவங்களுக்கு கிடைக்க மாட்டுதுல, அதனால.
இது கொஞ்சம் நிறைய கிடச்சிச்சின்னா நம்ம சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா, கிடைக்காதவங்க சொல்கிறேன், இது மாதிரி இலையை மட்டும் சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். நார்மலாகவே தோசை சுடுற மாவுலேயே வந்து நம்ம அரைச்சி இதுக்குன்னு தனியாக எதுவும் நம்ம ரெடி பண்ண தேவையில்லை. கீரை இருந்ததுன்னா தோசை மாவு இருக்குல்ல, அதில் வந்துட்டு நம்ம இது நல்லா பே இந்த ஜீரகம் வரமிளகாயெல்லாம் போட்டு அரைச்சி, அப்படியே இல்லைன்னா உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கலைன்னா கீரையை மட்டும் மிக்சியில் அப்படியே அரைச்சி மாவில் கலந்து ஊற்றி சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நம்ம நம்ம செய்ய நமக்கு வந்துட்டு எது அதிகமாக கிடைக்குதோ அதோட பயன் வந்து நமக்கு தெரியாது. ஏன்னா அதிகமாக கிடைச்சாலே அதுக்கு மதிப்பு இருக்காதுன்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி தான் முடக்கத்தாங்கீரை எங்கள் ஊரில் அவ்வளோ கிடக்க அதோட யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறாங்க, இல்லாதவங்க விட்டுருது. நம்ம வந்து சவு சவு சவுக்காய் குழம்பு வச்சுருந்தோம். குழம்பும் நல்லா ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், சாப்பாடு வடிச்சிட்டேன். இப்போ வந்து முடக்கத்தாங்கீரை துவையல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். கரண்ட் போயிடுச்சு. காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய், உளுந்து, வெங்காயம், பூண்டு, புளி, இஞ்சி, நம்ம கொத்தமல்லி கீரை, கொஞ்சமாக தேங்காய். இதுதான் தேவையான பொருள்.
கொத்தமல்லி இல்லை, புதிய இது முடக்கத்தான் கீரை.
ஓ சாரி சாரி சாரி, முடக்கத்தான் கீரை. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூள் உப்பு சேர்த்து நம்ம அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகம் போட்டுக்க.
ஆ போடுறேன்.
அது என்ன இதை கிடக்குற மாதிரி இருக்குது, குச்சி மாதிரி வந்துச்சு.
எது எது பாருங்க, வரமிளகாவும் உளுந்தும் நல்லா சவந்து வரட்டும். வரமிளகாயும் வரமிளகாயும் உளுந்தும் நல்லா சவந்துருச்சு. மற்ற பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம வந்து இப்போ கீரை வேவே டக்கு டக்கு முடக்கத்தான் கீரையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம்.
கையால் இது பண்ணி விடாமல, இவ்வளோ கீரை போடாதமல, ரொம்ப கசப்பு வரும்.
இல்லை இல்லை ம் கரெக்டாக இருக்கும். வதங்கிட்டுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லா கீரையை வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சேர்த்து அரைக்க வேண்டியதான். முடக்கத்தான் கீரையோடைய உப்பு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆறட்டும். ஆற வச்சு நம்ம அப்படியே அரைக்க வேண்டியதுதான். பாருங்கள் சப்பாத்தி பையில பாருங்கள் சப்பாத்தி கள்ளிப்பழம் சாப்பிட போகிறேன்.
துவையலுக்கு வந்து வதக்கி வச்சேன்னா கரண்ட் வரல. சரி அதுக்குள்ளே சாப்பிடுவோன்ட்டு வந்தேன். இது மேலே உள்ள வந்து தோல் எடுத்துடணும். இங்கெல்லாம் நமக்கு எந்த முள்ளுமே இருக்காது. அந்த அடியில் அந்த இருக்கு பாருங்க, இதில் காமிக்கிற பாருங்க, இந்த கூறு மாதிரி இருக்குது பாருங்க. இங்கேயெல்லாம் எதுவும் இருக்காது. வெளிப்பக்கம் சின்ன சின்ன முள்ளாக இருக்கும். அதை நம்ம பறிக்கிறப்பே தேய்ச்சி எடுத்து வந்துடணும். இங்கே ஒன் இங்கே எந்த முள்ளும் இருக்காது உள்ளுக்குள்ளே. இந்த அடிப்பகுதி இருக்குது பாருங்க, இதுக்குள்ளே தான் அந்த தொண்டை முள்ளுன்னு சொல்லுவோம். அதுதான் குத்தி விடும். சின்ன பிள்ளையில சாப்பிட்றப்ப அதுதான் பயமாக இருக்கும். இப்போ எல்லாம் நம்ம நல்லா விவரமாக சாப்பிட்டுக்கலாம். இங்கேருந்து சாப்பிட்டு அந்த முள் வந்து ஸ்டார் மாதிரி இருக்கும். அதையும் காமிக்கிறேன் பாருங்க. நான் இப்போ வந்து நான் மேலேருந்து உரிச்சு கொண்டு வந்துட்டேன். உரிச்சு கொண்டு வந்து நம்ம போய் சாப்பிட வேண்டியதான். இது இங்கேயெல்லாம் எந்த முள்ளும் இருக்காது. சின்ன சின்ன வதைகள் நிறைய இருக்கும். அது ஒன்று ரெண்டு முழுங்கினாலும் தவறு இல்லை, ஒன்றும் பண்ணாதது. ம் ஒரு வ ஒரு வாய்க்கு பத்து வதை இருக்கும். இருங்க வதைய பத்து இருபது வதை இருக்கும். ம் ஒரு ஒரு பழத்தில் எப்படியும் ஒரு ஐம்பதுக்கு மேலே வதை இருக்கும் போல்.
ஒரு சிலது இனிப்புக்கும் புளிப்பும் கலந்துருக்கும்.
இது வந்து கொஞ்சம் காய் விட்டு தான்.
அது ப காய் பழமே வந்து ம் நல்லா செவந்துடும்.
இன்னும் பழம்னா மேலேயே சவந்து வந்துடும். இது வந்து ஒரு முக்கால் பதம் உள்ளது தான் அது.
ரோஸ் கலரில் நல்லா செவந்து வந்துடும். அது சாப்பிட்டோம்னா நல்லா இனிப்பாக இருக்கும். இது காய் வெட்டு இருக்கிறதுனால இந்த புளிப்பு இருக்குது.
இங்கே வாங்க, ஸ்டார் முள் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த முள்ளை தான் முழுங்கிடக்கூடாது.
இந்தா இருக்கு பாருங்க முள், இதுதான் ஸ்டார் முள்.
ம்
இதுதான் நம்ம தொண்டையில் போய் குத்திக்கணும்னு சொல்லி சின்ன பிள்ளையில பயப்படுவோம் சாப்பிட்றதுக்கு. இதை பார்த்தாலே பயமாக இருக்கும்.
சரி, அப்படியே அப்படியே ஆ இந்த முள் தான்
இந்த முள் இந்த முள் தான் நமக்கு வந்து ம் தொண்டையில் குத்திட்டுனா முழுங்க.
ஷார்ப்பாக இருக்கும். ஃபோக்கஸ் ஆகிட்டே இருக்கும்.
இப்போ இப்போ மீன் முள் இதெல்லாம் கூட ஒரு சைடு தான் குத்தும். இது வந்து நாலு சைடும் இருக்கிறதுனால நமக்கு எந்த சைடுனாலும் தொண்டையில் குத்தும். அதுதான் ஒன்று, அவ்வளோதான். இதை மட்டும் பார்த்து சாப்பிட்டோம்னா இந்த பழத்தை நம்ம எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நிறைய மருத்துவ குணம் இருக்குது இதில். நாங்களே எங்கள் மன்னாவில் இருக்கிறப்ப இது சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு நினப்போம். ஊருக்கு வர்றப்ப அப்படியே ஏதோ ஒரு வேலையாக போயிடுவோம். இப்போ இங்கே இருக்கிறதுனால இவங்க ஆத்தங்கரைக்கு போகிறப்ப எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு நானுமே சாப்பிட்றேன், அவங்களும் சாப்பிடுவாங்க. இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு பறிக்க போகிற மாதிரி கண்டிப்பாக வீடியோ எடுக்க எடுத்து காமிக்க சொல்கிறேன். இந்த பழத்தை நாளைக்கு சாப்பிடுவேன், இன்றைக்கே சாப்பிட மாட்டேன். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பழம் சாப்பிடுவோம். லிப்ஸெல்லாம் சவந்திருக்கா? என் பல்லு எல்லாம் சவந்திருக்கும் நல்லா லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி.
கையை பாரு.
கையுமே இது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கண்ணா.
ம்.
இது வந்து கை கழுவுனாலும் போகாது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இருக்கும், அப்படியே இருக்கும். நம்ம கையிலேயே அந்த சிவப்பு இருக்கும்.